வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள் சோதிகள் விட்டு சுடர் மாமணிகள் ஒளி தோன்ற சாதிகளாய பவளமும் முத்து தாமங்கள் ஆதி ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் அது வண்ணம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திரு ஆரூரில் நடந்த தெப்ப உற்சவத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம். முதல்ல வந்து இந்த தெப்ப உற்சவத்தை பார்த்துடலாம். அதுக்கு பின்னாடி இந்த தெப்போற்சவம் வந்து எப்படி திருவாரூர் தேர் வந்து உலகத்திலே வந்து மிகப்பெரிய தேர், அதே போல் இந்த தெப்பமும் வந்து மிகப்பெரிய தெப்பம், உலகத்திலேயே மிகப்பெரிய தெப்பம். அது வந்து எப்படி செய்கிறாங்க, அதுக்கு வந்து என்னென்ன முறை பயன்படுத்துகிறாங்க, அதோட சிறப்பு என்னங்கிறது நம்ம அந்த தெப்பத்தை பார்த்துட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க தெப்பத்தை பார்க்கலாம்.
தமிழகத்திலே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தெப்பம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து திருவாரூரோட தெப்பம் தான். இது வந்து எந்த ஒரு தெப்பத்துலேயும் வந்து பொதுவாக வந்து பொதுமக்களை வந்து அதில் ஏற்ற மாட்டாங்க. ஆனால் இந்த திருவாரூர் தெப்பத்தில் மட்டும்தான் வந்து மக்களை ஏற்றுவாங்க. அதுவும் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா ஒரு 500 பேர் வரை அமர்ந்து உட்கார அளவுக்கு அவ்வளோ பெரிய தெப்பமாக இருக்கும் இது. இதை எப்படி செய்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட ஒரு தொழிலாளர்கள். இது வந்து பாரம்பரியமாக 1964வது வருஷத்தில் அந்த ஆரூரன் சர்க்கரை ஆலையில் வேலை செய்கிற ஒரு தொழிலாளி, அந்த குடும்பம்தான் மூன்றாவது தலைமுறையாக தற்பொழுது செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைமையில் வந்து ரொம்ப அற்புதமாக இது வந்து அமைக்கிறாங்க. இது எப்படின்னா கிட்டத்தட்ட 432 தகர பேரல் வந்து வச்சு 36 அடி உயரத்தில் ஒரு 16 தூணோட ஒரு 3 அடுக்கு மாளிகை மாதிரி ஃபஸ்ட்டு அமைக்கிறாங்க. அமைச்சதுக்கப்புறம் அதில் வந்து தியாகராஜர், கமலாம்பாள், நீலோத்பலாம்பாள், விநாயகர், முருகன், அவங்களோட கடவுளோட அந்த திருவுருவத்தெல்லாம் வந்து அந்த தெப்பத்தில் ஒரு மண்டபம் மாதிரி அழகாக அலங்கரிக்கப்பட்டு இதில் வந்து எழுந்தருளியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பார்வதி கல்யாண சுந்தரர். அதாவது இதில் வந்து திருமண கோலத்தோடு வந்து நமக்கு ஆரூரர் வந்து காட்சி தருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த நடக்கும். கிட்டத்தட்ட 3 நாட்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்வு வந்து நடைபெறும். இதை கற்ற அந்த செல்வம்ங்கிறவர் வந்து இது எங்களோட பரம்பரைக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி அவங்க கட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு வந்து இந்த 432 பேரல் சொன்னேன் இல்லையா, 400லேருந்து ஒரு 500 பேரல் வரை தேவைப்படும். அதை வந்து முதல்ல மூடியை போட்டு அதில் ஓட்டையெல்லாம் இருக்கா அப்படின்னு முதல்ல அவங்க செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு 216 பேரலை ஒரு அடுக்காகவும், அதுக்கு மேலே இன்னொரு 216 பேரலில் இன்னொரு அடுக்காகவும் வச்சு ஒரு இரும்பு கம்பியால் பிரியாத அளவுக்கு இறுக்கி கட்டணும். நல்லா யோசிச்சு பாருங்கள், 216 பேரல்னால் அது எவ்வளோ நேரமாகும். ஒவ்வொன்றா வச்சு இரும்பில் கட்டுறதுக்கு இது மாதிரி 2 அடுக்கில் வச்சு கட்டி, அதுக்கப்புறம் வந்து இதுதான் வந்து கீழே, அதாவது தரைத்தளம் வந்து அடித்தளத்துக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க இப்போ வந்து தண்ணியில் அது மிதக்கிற நிலைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதில் மூங்கில், அப்புறம் வந்து படுக்கை சட்டம் இதெல்லாம் நிறைய போட்டு, அப்புறம் தேக்கு மர பலகையெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2500 சதுர அடிக்கு வந்து இந்த மேடையை மட்டும் அவங்க அமைக்கிறாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு 16 மரத்தூணை வச்சு, அதுக்கப்புறம் விமானம் மாதிரி செல்கிற அந்த தெப்ப மண்டபத்துக்கு மேலே ஒரு க்ரேன், ராட்சச க்ரேனோட உதவியில் அதையும் மேலே தூக்கி வச்சு, அதுக்கு லாஸ்ட்டாக இறுதியாக என்ன பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் வண்ணமெல்லாம் பூசி நல்லா மலர்கள்லாம் அழகழ கலர் கலராக மலர்கள்லாம் சுற்றி, அப்புறம் வந்து லைட்டு, அந்த ஒளி விளக்குகள், மின் விளக்குகள்லாம் வந்து அதுக்கப்புறம் அழகாக அதை வந்து அலங்கரித்து, எனக்கு என்னமோ கிட்டத்தட்ட இது 1 மாதம் 2 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இதில் வேலை இருக்குது. இதையெல்லாம் அவங்க செஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா உண்மையிலேயே இது ஒரு தேவலோகம் மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப அற்புதமாக தியாகராஜர் உலா வர்ற மாதிரி அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இதை பார்க்குறவங்கெல்லாம் நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா, தியாகராஜர் உலா வரும் பொழுது ஆரூரா தியாகேசா அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமாக அமைக்கப்பட்ட இந்த விழா வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு 3 நாட்கள் நடக்கும். மற்ற ஊரெல்லாம் தெப்பன்னா ஒரே ஒரு நாள் நடக்கும், ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதிகபட்சம் நடக்கும். ஆனால் இங்கே மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3 நாட்கள் வந்து ரொம்ப அற்புதமாக நடக்குது இந்த திருவிழா. கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு இது மாதிரி வந்து 3 நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த நிகழ்வோட நிழல் படம் தான் நம்ம வந்து இப்போ பார்த்தோம். 2 நிமிஷ துளிகளில் நம்ம பார்த்தது. இதில் வந்து சாமி வந்து பார்வதி கல்யாண சுந்தரமூர்த்தி ரூபமாக வந்து நமக்கு தரிசனம் தராங்க. எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கா பாருங்கள் சுவாமியை வந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்வதி தேவியை திருமணம் செய்த கோலம். அந்த கோலத்தோட தான் நமக்கு வந்து காட்சி தராங்க. ரொம்ப அற்புதமாக நம்ம இது வந்து ஒரு விடிய விடிய நடக்கும். இந்த தெப்பங்கிறது விடிய விடிய நடக்கும். ஒரு தர சுற்றி வர்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து 3 மணி நேரம் ஆகும். இது மாதிரி வந்து 3 முறை வந்து இது சுற்றி வரும் இந்த விழாவை காண. ஏன்னா இது மிகப்பெரிய தெப்பம் இல்லைங்களா. உலகத்திலே எப்படி ஆழித்தேர் மிகப்பெரிய தேருக்கு எவ்வளோ கூட்டம் கூடுது, அதே மாதிரியே இந்த தெப்பத் திருவிழாவையும் காண்றதுக்கு பல நாடுகள்லேருந்துமே வந்து பக்தர்கள் வருவாங்க. ஏன்னா 500 பக்தர்கள் அதில் ஏறலாம் அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு சுற்றுலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து உங்களுக்கு நிறைய விருப்பம் உள்ள மக்கள்லாம் அது வந்து அதில் ஏறி சுவாமியோட தரிசனமும் பெறலாம். அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லைங்களா? மக்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த அற்புதமான நிகழ்வு வந்து அவ்வளோ சிறப்பாக அந்த செல்வம் அவரோட குழுவில் இதை செய்திருந்த அத்துணை தொழிலாளர்களுக்கும், இதற்கு உறுதுணையாக, இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக அருளாலும் பொருளாலும் உழைப்பாலும் உதவி புரிந்தவர்களுக்கும் மற்றும் பல்வேறு ஊர்களிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் வந்து இந்த நிகழ்வை கண்டுகளித்தவர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.